மஹாபாரதம் தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையிலான கடைசி யுத்தம். பாண்டவர்கள், கௌரவர்கள், கிருஷ்ணர். ஆனால் இந்த போர் வெறும் மனிதர்களுக்கானதல்ல. இது தேவர்கள், தெய்வங்களின் சமரமும். அந்த சமரத்தில் காட்சி தராத ஒரு சக்தி இருந்தது. அவன் சிவபெருமான். அர்ஜுனன் பாகவத பக்தன். ஆனால் அவன் வெற்றி பெற வேண்டும் என்றால் சிவனின் அருள் தேவை. அவன் பார்வதியை தவம் செய்து பாசுபதாஸ்திரம் வேண்டினான். அப்போது அவனுக்கு எதிரியாக ஒரு வேட்டைக்காரன் வந்தான். அவனுடன் கடும் போர் செய்தான். ஆனால் அந்த வேட்டைக்காரன் சிவனே. அர்ஜுனனின் தன்னம்பிக்கையும் வீரத்தையும் சோதித்த சிவன் அவனை ஆசீர்வதித்து பாசுபதாஸ்திரம் எனும் பிரம்மாண்ட ஆயுதத்தை கொடுத்தார். அந்த ஆயுதம் ஒரு யுத்த மாதிரியானது அல்ல, அது ஒரு சக்தி. அது சிவபெருமான் தந்த பூரண சரணாகதி. அவனது அருள் இல்லாமல், அவனது அனுமதி இல்லாமல் இந்த யுத்தம் நடத்தவே முடியாது. பொதுவாக கிருஷ்ணர் தான் மகாபாரதத்தின் வழிகாட்டி. ஆனால் கிருஷ்ணருக்கே வழிகாட்டிய சக்தி யார்? அவனே சிவன். மாயை காட்டுபவர் கிருஷ்ணன், மாயையை கடந்தவர் சிவபெருமான். மகாபாரதம் முடிந்த பிறகு தர்மம் வெற்றி பெற்றது. ஆனால் அந்த வெற்றியின் பின்னணி அவனது அமைதியான அருள். அவன் பேச மாட்டான், ஆனால் அவன் பாதை காட்டுவான். அவன் கையை கொடுக்க மாட்டான், ஆனால் விழிக்காமல் தாங்குவான். சிவன் மனம் வணங்கும் சக்தி. அவன் இல்லாமல் யுகம் நகராது. அவன் இல்லாமல் தர்மம் வாழாது. அவன் இல்லாமல் அர்ஜுனனுக்கு வெற்றி கிடைக்காது. சிவனின் ஒரு பார்வை போதும், முழு யுகம் திருப்பி வைக்கலாம்.